Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA LOTTEry அடுத்த bumper B R ninety eight பருவமழை bumper monsoon bumper B R ninety eight பற்றி ஃபுல் அப்டேட்டாக பார்க்க போகிறோம், ஃபுல் டீட்டெயில்ஸாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட்டையும் ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது VISU BUMPER இன்னும் ரெண்டு நாட்களில் குழுக்கள் நடைபெற இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்த BUMPER என்ன BUMPER அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த BUMPER பார்த்திங்கன்னா MONSOON BUMPER, அதாவது பருவமழை BUMPER. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா. மொத்தம் அஞ்சு சீரீஸ் வரப்போகுது. அஞ்சு சீரீஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏபிசிடிஇ, மொத்தம் அஞ்சு சீரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு பத்து கோடி, அதாவது எல்லா சீரீஸில் சேர்த்து ஒரே ஒரு முதல் பரிசு பத்து கோடி. இது பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் டிக்கெட் எடுத்திங்கன்னா ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா விலை. இதே செட்டை எடுத்திங்கன்னா அஞ்சு சீரீஸ் எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இதில் பார்த்திங்கன்னா முதல் பரிசு பத்து கோடி ஒரு நபருக்கு, இரண்டாம் பரிசு பத்து லட்சம். ஒவ்வொரு சீரீஸிலும் ஒவ்வொரு பேருக்கு வீதம் மொத்தம் அஞ்சு பேர்த்துக்கு இரண்டாம் பரிசு பத்து லட்சம். அதே மாதிரி மூன்றாம் ப்ரைஸ் அஞ்சு லட்சம், ஒவ்வொரு சீரீஸும் ஒவ்வொரு ஆளுக்கு வீதம் மொத்தம் அஞ்சு ப்ரைஸு. அடுத்து நான்காம் பரிசு மூணு லட்சம், ஒவ்வொரு சீரீஸில் ஒவ்வொரு ஆளுக்கு வீதம் மொத்தம் ஐந்து ஐந்து நபர்களுக்கு மூன்று லட்சம். இவ்வளோ தான் இதில் இருக்கிற ப்ரைஸு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ப்ரைஸு, ஆயிரரூவா ப்ரைஸு, ஐநூறுரூவா ப்ரைஸு, இரநூத்தம்பது ரூபா ப்ரைஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கன்சோலேஷன் ப்ரைஸ், முதல் பரிசு வென்ற மற்ற நாலு நண்பர்கள் நண்பர்களுக்கு ஒரு லட்சம் ப்ரைஸ், இவ்வளோ தான் இதில். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு சீரீஸ் எம்ஏபிசிடிஇ இவ்வளோ தான் சொல்லியாச்சு. இதோட குலுக்கல் டேட் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இவ்வளோ தான். இந்த டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. டிக்கெட் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா plus twenty eight percentage G S T சேர்த்துனீங்கன்னா மொத்தம் இரநூத்தம்பது ரூபா வருது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் நாற்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பட் இதில் எவ்வளோ டோட்டலாக பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பம்பரில் பார்த்தீங்கன்னா பெரிய பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லை, மூணு லட்சத்துலேருந்து பத்து கோடி வரலும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு பரிசு தான். கன்சோலேஷனோடு சேர்த்து பதினாறு இருபது ப்ரைஸ் தான் பெரிய பரிசு. அதில் பார்த்தீங்கன்னா பத்து கோடி மட்டும்தான் பெரிய பரிசு. அடுத்தது பத்து லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம், இவ்வளோ தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த பம்பரை வந்து நம்ம அதிகமாக எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு பெரிய பரிசு தான் இருக்கிறதுனால இதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதே இந்த BUMPER இப்போ விசு பம்பர்னு ரெண்டு நாள் இருக்கிற நிலைமையில இது ஏன் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நடக்கிற விசு பம்பரில் முதல் பரிசு பன்னெண்டு கோடி, இரண்டாம் பரிசு ஆறு நபர்களுக்கு ஒவ்வொரு கோடி, மூன்றாம் பரிசு ஆறு நபர்களுக்கு பத்து லட்சம், நான்காம் பரிசு ஆறு நபர்களுக்கு அஞ்சு லட்சம். ஸோ இதில் பெரிய பரிசு இருக்கிறதுனால தான் இதை மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த bumper பார்த்திங்கன்னா மான்சூன் பம்பரில் பெரிய பரிசு பத்து கோடி தான். அதுக்கடுத்து பத்து லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. ஸோ அதுக்கு அடுத்த bumper பார்த்திங்கன்னா onam bumper. அதில் வேணால் நீங்கள் எதிர்பார்க்குறதுக்கு அதிகமாகவே பரிசும் இருக்குது, பரிசு தொகையும் இருக்குது. இருபத்தஞ்சி கோடி, அது வந்து முப்பது கோடியாக மாற்றலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு கோடி, மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம், இது மாதிரி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு அப்டேட் அப்புறம் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னும் நீங்கள் VISU BUMPER எடுக்கலை அப்படின்னா அடுத்த பம்பரை வந்து நீங்கள் அதிகமாக எக்ஸைட் பண்ணாதீங்க. ஏன்னா அடுத்து அடுத்த bumper வந்து பரிசு தொகை கம்மி அப்படிங்கனால இந்த பம்பரில் மிஸ் மிஸ் பண்ணால் அடுத்த பம்பரில் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு விடாதீங்க. ஏன்னா அடுத்து நாலு லட்சம் பெரிய bumper அடுத்து அப்படின்னா நாலு மாதம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த மான்சூன் பம்பரில் என்னென்ன ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர், என்ன ப்ரைஸ், என்ன இது எல்லாமே நான் உங்களுக்கு பிக்சராக போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது அப்டேட் இருக்கு இருந்தால் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கேளுங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.